அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய Full Playlist ஐ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அருமையானவர்களை, இந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னால் சிலர் தற்பொழுது ஈரான் இஸ்ரேலுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய விடயங்களையும் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அருமையானவர்களே, இது சம்பந்தமான வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் என்னுடைய அடுத்த சேனலான AFK Around the World நான் பதிவிட்டுக் கொண்டு தான் வருகிறேன். அந்த சேனலிலே நீங்கள் சென்று பார்த்தால் இது சம்பந்தமான முழு விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன். அந்த சேனலின் மூலமாக தற்பொழுது ஈரான் இஸ்ரேலுக்கு மத்தியிலே என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படியாப்பட்ட அழிவுகளை இரு நாடுகளும் சந்தித்திருக்கிறது, குறிப்பாக இஸ்ரேல் எப்படியாப்பட்ட அழிவுகளை சந்தித்திருக்கிறது என்பதை தெளிவாக உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அருமையானவர்களை, கடைசி பதிவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் உலகில் நடந்த மாற்றங்களை பற்றி பார்த்தோம். ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். பெற்றெடுத்ததற்கு பிறகு அப்துல் முத்தலிபிடத்திலே எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக அவர்கள் நற்செய்தி சொன்னதும் இமாம் இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவிலே பதிவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு அப்துல் முத்தலிப் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு காபாவிற்கு வந்து அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்திவிட்டு இந்த குழந்தைக்கு முஹம்மத் என்பதாக பெயர் வைத்தார். கண்ணியமானவர்களே, முஹம்மத் என்ற பெயர் நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் உலகத்திலே யாருக்கும் வைக்கப்படவில்லை. அந்த காலத்திலே மிகப்பெரிய அரபி மொழியில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் தான் இருந்தார்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு எப்படி இந்த பேர் மட்டும் மிஸ் ஆனது என்பது தான் தெரியாது கண்ணியமானவர்களே. ஏனென்று சொன்னால் அந்த காலத்திலே அவர்கள் வீரமுள்ள மிருகங்களுடைய பெயரை, நறுமணமுள்ள பூக்களுடைய பெயரை, மலைச்சாரலை, மண் வாசனையைத்தான் அவர்கள் பேராக வைத்தார்கள். ஆனால் இந்த பேர் மட்டும் அவர்களுக்கு எப்படி மிஸ் ஆகியது என்று தெரியவில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா கண்ணியமானவர்களே? உலகத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மாமனிதர் பிறக்கும் வரை முஹம்மது என்ற பெயரை யாருக்குமே அல்லாஹ் வைக்க விடவில்லை. அவர் எப்பொழுது பிறந்தாரோ அவருக்குத்தான் அந்த பேர் முதன் முதலாவதாக சூட்டப்பட்டது. முஹம்மது என்றால் புகழப்பட்டவர் என்ற கருத்து கண்ணியமானவர்களே. எந்த அளவுக்கு உலகம் மாறியது என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் வரை முஹம்மது என்ற பெயர் உலகத்திலே கிடையாது. எப்பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே பிறந்தார்களோ முழு உலகமும் முஹம்மதாக போனது. இன்று ஜெனரல் நாலேஜுடைய ஒரு கேள்வி தான், உலகத்திலே அதிகமாக வைக்கப்படக்கூடிய பெயர் எது? அதற்கு பதில் வரும் முஹம்மது என்று. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் யூகே இதே போல வேர்ல்ட்ஸுடைய பகுதிகளில் ஆண் குழந்தைகளுக்கு அதிகமாக வைக்கப்படக்கூடிய பெயர் முஹம்மது என்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு மட்டுமல்ல, முழு உலகத்துடைய கணிப்பை எடுத்து பார்க்கும் பொழுது அதிகமாக ஆண் குழந்தைகளுக்கு வைக்கப்படக்கூடிய பெயர் முஹம்மது. கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் பிறந்ததற்கு பிறகு நபி அவர்களுடைய பெயரிலும் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறார். உலகத்திலே அதிகமானவர்கள் முஹம்மத் முஹம்மத் முஹம்மது என்பதாக தன்னுடைய ஆண் குழந்தைகளுக்கு சந்தோஷமாக பெயரை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாலூட்டுகிறார்கள். ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா பாலூட்டிய ஒரு கிழமைக்கு பிறகு அபூ லஹபுடைய அடிமை பெண் சுவைபா என்பவள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவைபா என்ற பெண்ணிடத்திலே பால் குடிக்கும் பொழுது அந்த சுவைபா என்ற பெண்ணுக்கு மஸ்ரூஹ் என்ற ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருந்தது. இந்த சுவைபா என்ற பெண் நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பாலூட்டியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்ததற்கு பிறகு அபூ சலமத் இப்னு அப்துல் அசத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பாலூட்டியிருக்கிறார்கள். இந்த அபூ சலமா யார்? உம்மு சலமா என்ற பெண்ணுடைய கணவர். இவர் மரணித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த காலத்தில் ஒரு முக்கியமான நடைமுறை இருந்தது. என்னவென்றால், மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்துவிட்டால் அந்த குழந்தைகளை கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய செவிலி தாய்மார்களிடத்திலே கொடுத்து பாலூட்ட செய்வார்கள். இது அந்த காலத்திலே மிக முக்கியமான ஒரு வழமையாக இருந்தது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த குழந்தைக்கு கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய ஆரோக்கியமான அந்த சுவாசம் காற்று கிடைக்க வேண்டும், உடலிலே உறுதி நரம்பு வலிமை பெறவும் தூய அரபிகளை கற்றுக்கொள்வதற்காகவும் இவ்வாறு செய்வார்கள். அது மட்டுமல்லாமல் சிட்டியில அவர்கள் வாழ்ந்தால் ஏதாவது புதிய நோய் தொற்றுகள் ஏற்பட்டுவிடும். ஆகவே சிறு வயதிலேயே இவர்களுக்கு இப்படியாப்பட்ட எந்த நிலையும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி கிராமப்புறத்திற்கு சென்று அந்த செவிலி தாய்மார்களிடத்திலே இந்த குழந்தைகளை கொடுப்பது வழக்கம். இந்த அடிப்படையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு அப்துல் முத்தலிப் நபி அவர்களுடைய செவிலித்தாயை தேட ஆரம்பித்தார். இந்த அடிப்படையில் தன்னுடைய பேர குழந்தைக்காக வேண்டி அப்துல் முத்தலிப் ஒரு சிறந்த செவிலித்தாயை தேர்ந்தெடுத்தார். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, சஅத் இப்னு பக்கர் கோத்திரத்தை சேர்ந்த ஹலீமா பின்து அபி துஐப் அப்துல்லா பின் ஹாரிஸ் என்ற பெண்மணி. இந்த பெண்ணுடைய கணவன் ஹாரிஸ் இப்னு அப்துல் உஸ்ஸா, இவருக்கு அபு கபுஷா என்ற ஒரு சிறப்பு பேரும் இருக்கிறது. இந்த ஹாரிஸ் இப்னு அப்துல் உஸ்ஸாவுக்கு மூன்று குழந்தைகள் இருந்தன. Abdullah bin Haris, Anisa bint Haris, Hudhafa bint Haris. இந்த ஹுதாஃபா பின்து ஹாரிஸ் தான் ஷைமா என்ற பெயரிலே பிற்காலத்திலே பிரபலம் அடைந்தவர்கள். இந்த மூன்று பேரும் நபி அவர்களுடைய பால்குடி சகோதர சகோதரிகள். இந்த மூன்று பேருடன் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள், பால் குடித்தார்கள். இந்த குழந்தைகளில் ஷைமா என்ற அந்த சகோதரி நபி அவர்களை தூக்கியும் வளர்த்திருக்கிறார்கள். பிற்காலத்திலே இந்த பெண் நபி அவர்களிடத்திலே வந்த பொழுது நபி அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டு தன்னுடைய போர்வையை இந்த சகோதரிக்காக வேண்டி விரித்து பக்கத்திலே அமர்ந்து கலந்துரையாடி இருந்த வரலாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாமா இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவிலே குறிப்பிடுகிறார்கள், ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா, ஹலீமா நாயகி நபி அவர்களை எடுத்த சந்தர்ப்பத்திலே பல ஆச்சரியமான நிகழ்வுகளை கண்டார்கள். அதை பற்றி அவர்களை சொல்லும் பொழுது, நானும் சாத் கோத்திரத்தை சேர்ந்த சில பெண்களும் குழந்தைகளை எடுப்பதற்காக வேண்டி மக்காவை நோக்கி புறப்பட்டோம். அது கடுமையான பஞ்ச காலம். நான் என்னுடைய வெள்ளை கழுதையிலே அமர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தேன். எங்களிடத்திலே ஒரு பெண் கில ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்திலிருந்து ஒரு சொட்டு பால் கூட கறக்க முடியாத நிலையில் இருந்தது. எங்களுடைய கை குழந்தை பால் இல்லாததின் காரணமாக அழுது கொண்டிருந்தது. என்னுடைய மார்பில் கூட அந்த அளவுக்கு பால் இருக்கவில்லை. இதனால் அன்றைய இரவை நாங்கள் சிரமத்தோடு கழித்தோம். ஆனாலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு விடிவு காலம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த எதிர்பார்ப்பிலே நாங்கள் இருந்தோம். இந்த சந்தர்ப்பத்தில் மறுநாள் நாங்கள் பிரயாணத்தை தொடர்ந்த பொழுது என்னுடன் வந்தவர்கள் எல்லாம் நேரத்துடன் முன்னேறி சென்று விட்டார்கள். நான் பயணித்து வந்த அந்த கழுதை மிகவும் பலகீனம் அடைந்ததின் காரணமாக பயண தாமதம் ஏற்பட்டது. இதனால் என்னுடன் வந்த கூட்டத்தினருக்கும் சிரமம் ஏற்பட்டது. எது எப்படியோ நாங்கள் ஒரு மாதிரியாக மக்காவை சென்றடைந்தோம். நான் செல்வதற்கு முன்னால் என்னுடன் வந்த பெண்கள் எல்லாம் சிறந்த குழந்தைகளை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள், பொறுப்பிலே எடுத்துக்கொண்டார்கள். நான் சென்று பார்க்கும் பொழுது எந்த குழந்தையும் எனக்கு கிடைக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தான் இருந்தார்கள். ஆனால் அந்த குழந்தையை யாரும் எடுக்கவில்லை. காரணம் என்ன? அந்த குழந்தை அனாதை குழந்தையாக இருக்கிறது, தந்தை இழந்து விட்டது என்ற காரணத்தினால் யாரும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் தந்தை தான் ஊதியத்தை கொடுக்க முடியும், அந்த பால் கொடுப்பதற்குரிய அந்த கூலியை கொடுக்க முடியும். தந்தை இல்லாத குழந்தை இடத்தில் எப்படி நாங்கள் பணத்தை எதிர்பார்ப்பது என்ற காரணத்தினால் அனைவரும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுவிட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே எனக்கும் வேறு வழி இல்லை, வேறு குழந்தைகளும் இல்லை. என்னுடைய கணவரிடத்திலே இதை பற்றி முறையிட்ட பொழுது அவர் என்னை பார்த்து சொன்னார், இந்த குழந்தை மூலமாக அல்லாஹ் உனக்கு பரக்கத்தை ஏற்படுத்தலாம், ஆகவே இந்த குழந்தையை எடுத்தால் நன்றாக இருக்குமே என்று கணவன் சொன்னதற்கு பிறகு எந்த ஒரு குழந்தையும் இல்லாத பட்சத்திலே இந்த குழந்தையை நான் எடுத்தேன். வேறு எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் இந்த குழந்தையை நான் எடுக்கவில்லை. இந்த குழந்தை மட்டும் தான் இருக்கிறது, அதனால் இந்த குழந்தையை நான் எடுத்தேன் என்று ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். அனைவரும் குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது நான் மட்டும் வெறுக்கையுடன் போவதற்கு எனது மனம் இடம் கொடுக்கவில்லை. இதன் காரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுப்பதற்கு நான் சம்மதித்தேன், வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா தொடர்ந்து கூறுறாங்க, எப்பொழுது நான் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கையிலே எடுத்தேனோ, கையிலே எடுத்து என்னுடைய மார்புடன் அணைத்து கொண்டேனோ, அந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய இரண்டு மார்புகளில் பால் சுரக்க ஆரம்பித்தது.
என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? அந்த குழந்தையும் பாலை குடித்தது, என்னுடைய குழந்தையும் வயிறார பாலை குடித்தது. இருவரும் நன்றாக உறங்க ஆரம்பித்தார்கள். அன்றைய இரவிலே இருவரும் நன்றாக உறங்கினார்கள். அன்றைய இரவு போல நிம்மதியாக நாங்கள் உறங்கவில்லை என்பதாக ஹலீமா சாதியா கூறுகிறார். காரணம் என்ன? எப்பொழுதுமே எந்த இரவிலும் என்னுடைய குழந்தை பால் இல்லாததின் காரணமாக அழுது கொண்டு தான் இருக்கும். ஆனால் அன்றைய இரவிலே வயிறார பாலை அருந்தியதற்கு பிறகு என்னுடைய குழந்தையும் தூங்கியது, நான் எடுத்த குழந்தையும் தூங்கியது. அதற்கு பிறகு நம்முடன் இருந்த அந்த கில ஒட்டகையில் பாலை எடுப்பதற்காக என்னுடைய கணவர் சென்றார். என்ன ஆச்சரியம், அந்த ஒட்டகத்திலும் பால் அதிகமாக சுரந்திருந்தது. அதிகமான பாலை கறந்து கொண்டு என்னிடத்திலே வந்து என்னுடைய கணவன் கொடுத்தார். அந்த சந்தர்ப்பத்திலே கணவர் என்னை பார்த்து, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அதிகம் பரக்கத் பொருந்திய ஒரு குழந்தையை தான் நீ எடுத்திருக்கிறாய் என்று சொன்னதும் நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்று கூறினேன். தொடர்ந்து ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அடுத்த நாள் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். அந்த குழந்தையை நான் என்னுடைய கழுதையிலே வைத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தேன். இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய கூட்டத்தார்களை முந்திக் கொண்டு என்னுடைய கழுதை வேகமாக செல்ல ஆரம்பித்தது. மிகவும் பலகீனமாக இருந்த கழுதை தற்பொழுது மிகவும் உற்சாகத்துடன் வேகமாக என்னுடைய கூட்டத்தாரை கடந்து முன்னேற ஆரம்பித்தது. இதை பார்த்த என்னுடைய கோத்திரத்தார், அந்த பெண்கள், என்ன உன்னுடைய கழுதை இந்த அளவுக்கு வேகமாக செல்கிறது, மெதுவாக செல்லலாமே, நீ வரும் பொழுது எந்த கழுதையில் வந்தாயோ அந்த கழுதையா இது என்று ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள். அதற்கு நான் அதே கழுதை தான் இது, என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது என்று அவர்களுக்கு பதில் கூறினேன். பிறகு நாங்கள் வேகமாக எங்களுடைய ஊரை சென்றடைந்தோம், நம்முடைய வீட்டை சென்றடைந்தோம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பகுதி மிகவும் வறண்ட பூமியாக இருந்தது. நம்முடைய ஆடுகள் எல்லாம் சாப்பாடு இல்லாமல் மிகவும் மெலிந்து போய் காணப்பட்டது. எந்த ஒரு பால் சுரக்கக்கூடிய வசதிகளும் இல்லாமல் இருந்தது. எப்பொழுது இந்த குழந்தையை நான் என்னுடைய வீட்டுக்கு எடுத்துச் சென்றேனோ அதற்கு பிறகு என்னுடைய ஆடுகள் அந்த வறண்ட பூமியிலே புல் மேய்து விட்டு வீட்டுக்கு திரும்பும் பொழுது அதனுடைய பால் மடிகள் பால் சுரந்த நிலையிலே வந்திருக்கும். இதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். அதிலிருந்து அதிகமான பால்களை நாங்கள் கறந்தோம். ஆனால் மற்றவர்கள் இதை பார்த்து, இது என்ன ஆச்சரியம், வளமைக்கு மாற்றமாக நடக்கிறதே, எங்களுடைய ஆடுகள் திரும்பும் பொழுது மெலிந்த நிலையில் பால் சுரக்காமல் அல்லவா வருகிறது, ஆனால் ஹலீமாவுடைய ஆடுகள் வரும் பொழுது கொழுத்த நிலையில் பால் சுரந்த நிலையில் வருகிறது, இது எப்படி சாத்தியம் என்று கூறி அந்த கோத்திரத்தார், அந்த வீட்டிலே இருந்தவர்கள் தங்களுடைய ஆட்டிடையர்களை பார்த்து, ஹலீமாவுடைய ஆடுகள் எந்த இடத்திலே மேய்கின்றனவோ அந்த இடத்தில் உங்களுடைய ஆடுகளையும் மேய வையுங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, என்னுடைய ஆடுகள் எந்த இடத்தில் மேயுமோ அதே இடத்தில் அவர்களுடைய ஆடுகளும் புல் மேயும். ஆனால் திரும்பும் பொழுது என்னுடைய ஆடுகள் மட்டும் பால் சுரந்ததாக மீண்டு வரும். ஆனால் அவர்களுடைய ஆடுகளோ வளமையை போல மெலிந்ததாக பால் சுரக்காத நிலையில் தான் மீண்டு வரும். அல்லாஹ் இந்த குழந்தையின் மூலமாக இந்த அளவுக்கு பரக்கத்தை என்னுடைய வீட்டிலே என்னுடைய ஆடுகளிலே காட்டிக் கொண்டிருந்தான். இப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக 2 வருடங்கள் ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே பாலை குடிக்க ஆரம்பிக்கிறார்கள். 2 வருடங்கள் பூர்த்தியானதற்கு பிறகு ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கவலை ஏற்படுகிறது. என்ன, இந்த குழந்தையின் மூலமாக அதிகமான பரக்கத்துகளை நாங்கள் கண்டிருக்கிறோம், ஆனால் தற்பொழுது இந்த குழந்தையை தன்னுடைய சொந்த தாயிடம் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி குழந்தையை மக்காவிடத்திலே எடுத்துச் செல்கிறார்கள். ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, இந்த குழந்தை இன்னும் சிறிது காலம் என்னிடத்திலே நீங்கள் விடுவதற்கு அனுமதி கேட்கிறேன், இன்னும் திடகாத்திரம் உள்ள குழந்தையாக, நல்ல தேக ஆரோக்கியம் உள்ள குழந்தையாக இந்த குழந்தை மாறும். மக்காவிலே ஏதாவது தொற்று ஏற்பட்டால் இந்த குழந்தை தாங்க முடியாது, ஆகவே சிறிது காலம் என்னிடத்திலேயே நான் இதை வைத்துக் கொள்கிறேன், இந்த குழந்தையை வைத்துக் கொள்கிறேன் என்று அனுமதி கேட்க ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அனுமதி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு சந்தோஷத்துடன் இந்த குழந்தையை நான் எடுத்துக்கொண்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் 2 வருடங்கள், மொத்தமாக 4 வருடங்கள் ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வளர்ந்தார்கள். இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை தெளிவாக அறிந்து அவர்களுடைய நேசத்தை உண்மையாக வைக்கக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.